நல்ல நிழல் தந்துட்டு போகுதுன்னு சொல்றார். இப்ப உடனே அந்த சுப்பிரமணிய பெருமான் அங்கிருந்து போயிடுறார். இதெல்லாம் இந்த பொண்ணை கையிலேயே வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே வளையல் செட்டியார் வேடமிட்டு வருகிறார். அப்படி கந்தபெருமான் வளையல் செட்டியார் வேடமிட்டு வருவது எப்படி என்றால், நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து, நெத்தியில பெருசா ராமத்தை போட்டுக்கிட்டுங்க, நேரான கம்பெடுத்து கையில வச்சுக்கிட்டு இந்த வளையல் செட்டியார் வேடமிட்டு கந்தபெருமான் வருவது எப்படி என்றால், நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து, நெத்தியில பெருசா ராமத்தை போட்டு நேரான கையை எடுத்து கையில் வச்சுட்டு தலையில உருமாலை கட்டிக்கிட்டு தோல்ல ஊனாங்குடி, இதுதான் ஊனாங்குடிங்க, அந்த வளையல் செட்டியார் வச்சிருக்கிறார்கள் அந்த ஊனாங்குடி. அப்படி ஊனாங்குடியில வளையல் சென்று துப்புட்டா, நான் அப்பவே சொல்றேன், வளையல் செட்டியார் துப்புட்டா கொண்டு வாங்க, துப்புட்டா கொண்டு வாங்க இருக்குது, அது துப்புட்டா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி துப்புட்டாவோட வளையல எல்லாம் கட்டி தோல்ல போட்டுக்கிட்டு, அன்பு சொந்தங்களே உங்களுக்கு எல்லாம் தெரியும் வளையல் செட்டியார் எப்படி முருகன், அந்த முருகன் காலத்திலேயே வளையல் செட்டியார் இருந்தாங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் உண்டு. அன்பு சொந்தங்களே உங்களுக்கு எல்லாம் தெரியும், இன்னைக்கு நம்ம வளையல் வேணும்னா ஃபேன்சி ஸ்டோர் போய் உடனே வாங்கிடுறோம், இல்ல ஒரு சந்தைக்கு போய் வாங்கிடுறோம். அன்னைக்கெல்லாம் வளையல் வாங்கணும்னா இந்த ஊர்ல கல்யாணம் வைக்கிற ஒரு பொண்ணு இருந்தாலும் உடனே அந்த சமூகம் வளையல் செட்டியார் சமூகம் வந்து அந்த ஊருக்கு போவாங்களாம். போய் இந்த வளையல் எல்லாம் கொண்டு போய் அந்த பொண்ணு கொடுப்பாங்களாமா. அப்படி அந்த கந்தபெருமான் வளையல் செட்டியார் வேடமிட்டு வரும் எப்படி என்றால், நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார், வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார் கந்தர் வள்ளி இருக்கும் வனம் போய் சேர்ந்தார். அப்படி அந்த வள்ளி இருக்கும் வனத்தை போயிட்டார். அங்க வேடுகுலத்துல வயல் ரொம்ப இது பண்ணக்கூடாது, வயது வேடுகுலத்துல வயது முதிர்ந்த ஒரு பொண்ணு பார்த்துட்டு அந்த வளையல் செட்டியாரு தெரிஞ்சிருச்சு, இந்த ரூபத்துல ஏதோ ஒரு தெய்வீக குணம் இருக்குது. உங்களை சொல்ல கந்த பெருமான் சொல்ற அந்த தெய்வீக குணம் இருக்குன்னு அந்த பொண்ணு பாடுற, அந்த வெடுகுல பெண் பாடுறா, வரவேற்கிறா. வாருமையா எங்கள் வளையல் செட்டியாரே, வாருமையா எங்கள் வளையல் செட்டியாரே, வந்திறங்கு மணப்பந்தலிலே, நீங்க வந்திறங்கு மணப்பந்தலிலே, பச்சை வளையலு கொண்டு வாங்க, நீங்க பவள வளையலு கொண்டு வாங்கோ, அந்த முத்து பதித்த நல்ல ரத்தின வளையலு கொண்டு வாங்கோ, அந்த கந்தன மனம் முடிக்கும் வள்ளிக்கு நீங்க கல்யாண வளையலு கொண்டு வாங்கோ. என்ன பண்ணிக்கலாம்? எல்லாரும் வளையல் வாங்க போலாங்களா? தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம் செய்தார்.
செய்தார் என்ன பாடி வேடுத்தார் கந்த எழிலான செட்டி ரூபங்கொண்டு. செய்தார் கூணாங்கோடி பீடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார். செய்தார் பணமோ வானங்கடந்து பள்ளி இருக்கும் வனந்தானிலே. செய்தார் தோள் மாற்றி தோள் மாற்றியே கந்த துடிப்புடன் கம்பளி மேல் போட்டாராம். செய்தார் பணமோ வானங்கடந்து பள்ளி இருக்கும் வனந்தானிலே. செய்தார் மஞ்ச வளையல் என்று மாறி மாறி கூவுகிறார். செய்தார் நீல நேடு வளையல் கண்ணே நீட்டமுடைய பச்சை வளையல். செய்தார் தோள் மாற்றி தோள் மாற்றியே கம்பளி மேல் போட்டாராம்.